கர்நாடகா ஸ்டேட் கிரிக்கெட் கவுன்சிலுக்கு இருக்க அகாடமிக்கு இருக்கிற இந்த கிரிக்கெட் ஸ்டேடியம் தான் மங்கலம் சின்னசுவாமி முதலியாரனுடைய பெயரை சூட்டி அது சின்னசாமி ஸ்டேடியம்னு நம்ம சொல்லப்படுறோம். இவர் அதை வேண்டாம்னு சொல்லி, இது இவருடைய விருப்பம் இல்லை, என் பேர் வைக்க வேண்டாம்னு சொன்னா, பட் இருந்தாலும் கர்நாடகா அரசாங்கமானது வந்து இவருடைய பெயரை தான் அந்த கிரிக்கெட் கிரவுண்டுக்கு வச்சிருக்கிறாங்க. அந்த கிரிக்கெட் கிரவுண்டில் தான் world first international cricket ground to have solar panel, சூரிய சூரிய சக்தியை எதிர்த்து current one point five mega watt வந்து கரண்ட் ஜென்ரேட் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் உலகத்திலே ஃபர்ஸ்ட் சப்பேர் சிஸ்டம்னு சொல்லப்படுற ஒரு நீர் உறிஞ்சி, மழை பெய்தாலும் இருபது நிமிஷத்துக்குள்ள தண்ணி வந்து காய்ந்து போகிற லெவலுக்கு ஒரு டெக்னாலஜி எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்பேற்பட்ட மங்கலம் சின்னசுவாமி முதலியாரை கர்நாடகா முழுக்கம் கொண்டாடுறாங்க. ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்கே ஒரு பெயரை வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு தமிழரை நாம் மறந்துவிட்டோம், நிறைய பேர்த்துக்கு தெரியவில்லை. இது கிரிக்கெட்ல இருக்கிற ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கே தெரியுமான்னு தெரியல. ஆகையால் தமிழக அரசாங்கத்துக்கு நம்ம மத்திய அரசாங்கம் வைக்க கோரிக்கை என்னன்னா, சிறந்த கிரிக்கெட் வீரருக்கான ஒரு விருதை கண்டிப்பாக நம்ம தமிழ் வீரர்களுக்கு இவருடைய பெயரை வைத்து நாம் கொடுக்க வேண்டும். இவருடைய புகழ், இவருடைய ஒரு சாதனைகள் அனைவருக்கும் தெரிந்து மங்கலம் சின்னசாமி புகழ் வாழ்க.